இந்த 90% மக்களும் மஞ்சள் காமாலை தடுப்பூசியை விரும்பி தவிர்க்கவில்லை.
ரூபா அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் 350 350 நீ கால்குலேட் பண்ணி 350 60,000 ஒரு இதுக்கு கேம்புக்கு.
இந்த நோயை பற்றிய விழிப்புணர்ச்சியை சிவகாசி மக்களுக்கு ஏற்படுத்த உலக நோய் தடுப்பு வரலாற்றில் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் முயற்சியை திரு வைகோ அவர்கள் மேற்கொண்டார்.
ஆல்மோஸ்ட் இந்த இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட் சுற்றி வர இன்னொரு 4-5 மாவட்டங்களும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70% ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் கவர் பண்ணணும். 60,000ங்கிறது ஒரு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.
எந்த விதமான அரசு உதவியுமின்றி தன் சொந்த முயற்சியில் 65,000 சிறுவர்களுக்கு 3 கட்டங்களில் சிவகாசியை சுற்றியுள்ள 8 நகரங்களில் 120 மருத்துவர்கள், 200 செவிலியர்கள், 2000 தன்னார்வ தொண்டர்கள். ஒரே உயரிய நோக்கம்.
மஞ்சக்காமாலைக்கு தடுப்பூசி போடணும், போட்டால் இந்த வியாதி வராது, கொடூரமான வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்கிற அவேர்னஸ் வந்தது கட்டாயம் திரு வைகோ அவர்கள்.
இந்த தடுப்பூசியின் பயன்களை கட்சி பாகுபாடில்லாமல் அனைத்து மக்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே கட்சி கொடிகளையோ அதன் சின்னங்களையோ எல்லா விளம்பர